கயல் சீரியலில் நம்ம கயல் வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் எழிலை விட்டு கொடுக்கக்கூடாது, நம்ம கையிலும் எழில் தான் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சில நாளாகவே கயல் வந்து எழிலை விட்டு பிரியணும்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளால் எழில் உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிறக்காண்டி நம்ம கயல் வந்து எழிலை விட்டு பிரிஞ்சு போகணும் அப்படிங்கிறக்காண்டி நெருக்கமாக பழகிறத விட்டுருந்தாங்க. இதெல்லாம் வீட்டில் உள்ளவங்க நோட் பண்ணிட்டு நம்ம கயல்கிட்ட இப்போ எல்லாரும் கேட்காங்க, எதுக்கு எழிலை விட்டு நீ விலகி போகணும்னு நினைக்கிற, என்ன ஆச்சு, மிந்திய மாதிரி இல்லை, எழில் மாப்பிள்ளை உன்ட்ட எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாரு, அது எங்களுக்கு தெரியும், என்ன பிரச்சனைன்னு சொல்லு, எதுக்கு எழிலை விட்டு விலகிட்டு இருக்க அப்படிங்கிற விஷயத்த நீ சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்கும். நம்ம கயல் வந்து எதுவுமா சொல்லி சமாளிக்கிறாங்க தவிர்த்து உண்மையே சொல்ல கிடையாது. இன்னொரு பக்கம்னா கையில பார்க்கறக்காண்டி எழில் வராரு. எழில் வந்து நம்ம கையில்கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாருக்காகவும் எதுக்காகவும் என்னை விட்டு கொடுத்துறாத, நீயும் நானும் தான் சேரணும், தயவு செய்து வந்து நீ புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட கயல் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா கண்டிப்பா வந்து நம்ம கையிலும் எழிலும் தான் சேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா கௌதம் டாக்டர் வந்து கையிலும் எழிலும் சேர மாட்டாங்க அப்படின்னு சொல்ல போச்சுன்னா நம்ம கையிலுக்கு என்ன கோவம் வந்துச்சு, கோவத்துல வந்து கௌதம் டாக்டர் கன்னத்திலேயே பலார்னு ஒரு அறை கொடுத்தாங்க. இப்போ வந்து தீபிகா இடையில வர்ற காரணத்தினால கண்டிப்பா இனிமேல் நம்ம கயல் கூடி சீக்கிரத்துல தீபிகாவுக்கும் சிவசங்கரிக்கும் சரியான பதிலடி கொடுத்து நம்ம கையிலும் எழிலும் சேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.